பாடகி பவதாரணியின் முதலாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி அவரது தந்தையும் இசையமைப்பாளருமான இளையராஜா ஆடியோ வடிவில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி பவதாரணியின் பிறந்தநாளும் திதியும் வருவதால் அன்று நினைவு நாள் நிகழ்ச்சி நடத்த உள்ளதாகவும் இசைக்கலைஞர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்துள்ளார்.
என்னுடைய கவனமெல்லாம் இசையிலேயே இருந்ததால் என்னுடைய குழந்தைகளை நான் கவனிக்காமல் விட்டுவிட்டது எனக்கு இப்போது வேதனையை தருகிறது. அந்த வேதனை தான் மக்களை எல்லாம் ஆறுதல் படுத்தும் இசையாக இருக்கிறது என்பதை நினைக்கும் பொழுது கொஞ்சம் எனக்கும் மனதுக்கு ஆறுதலாக இருக்கிறது. பவதாவினுடைய பிறந்த நாளான பிப்ரவரி டுவெல்த் அன்னைக்கு பவதாவினுடைய திதி வருது. அது ரெண்டையுமே சேர்த்து ஒரு நல்ல நினைவு நாள் நிகழ்ச்சியாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் இருக்குது. அது அதில் வந்து எல்லா இசைக்கலைஞர்களும் வந்து பங்கெடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.